நான் அஞ்சாவது வரைதான் படிச்சிருக்கேன் தம்பி, ஒரு உண்மை சொல்றேன். முதல்வர் தலையில் இறங்கிய இடி படு வைரல் Video. சாமானிய மனிதர் ஒருவர் மும்மொழி கொள்கை விஷயத்தில் அவருக்கு தெரிந்ததை பாமர மனம் மாறாமல் தெரிவித்த விஷயம் ஒட்டுமொத்த தமிழக களத்தை புரட்டி போட்டிருக்கிறது. ஐயா, நான் அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். அப்பெல்லாம் பள்ளிக்கூடத்தை அரசாங்கமும் ஒயின் ஷாப்பை தனியாரும் நடத்துனாங்க. இப்ப பள்ளிக்கூடம் பிரைவேட் பக்கம் போகுது, ஒயின் ஷாப்பை அரசாங்கம் நடத்துது. என்ன ஒரு விஷயம்னா, என் பிள்ளைங்களும் பெரிய படிப்பு படிக்கணும், எனவே மும்மொழி வேணும் என கூறியதுடன் அவர் இன்னும் சொன்ன தகவல்கள் தான் பாமர மக்களின் மனநிலையை வெளிச்சம் போட்டிருக்கிறது. சாமானிய தமிழக மக்கள் அனைவரும் தங்கள் பிள்ளைகளுக்கு மூன்றாவது ஒரு மொழியை கற்றுத்தர ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் திமுக அரசியல் செய்கிறது. நாங்கள் மக்களிடம் சொல்ல போகிறோம், கையெழுத்து வாங்க போகிறோம் என annamalai சொன்னார். இன்று அது அப்படியே சாமானிய மக்கள் மூலம் வெளிவந்திருக்கிறது.
அது வந்து ஏன் எல்லா மொழியும் கற்றுக்கணும். எல்லா மொழியும் மக்கள் வந்து எல்லா ஸ்டேட்லேருந்தும் நம்ம நாட்டுக்கு ஆள் வர்றாங்கல்ல, அதனால வந்து அவங்க என்ன பேசுகிறாங்கன்றது நம்ம கே கேட்டுக்கலாம்ல. அதனால தான் வந்து எல்லா மொழியும் கற்றுக் கொடுக்கணும் கவர்மெண்ட்டில் வந்து. அது ஏன் வேணான்றாங்க? அது எதுக்கு? அந்த காலத்தில் கவர்மெண்ட்டு ஸ்கூலாக இருந்துச்சு. அன்றைக்கே கவர்மெண்ட்டில் நல்லா தான் ப்ரைவேட்டு ஒயின் ஷாப்பெல்லாம் க ப்ரைவேட்டில் இருந்துச்சு அன்றைக்கே. இன்றைக்கி வந்து ப்ரைவேட்டு ஒயின் ஷாப்பு ஒயின் ஷாப்பெல்லாம் கவர்மெண்ட் எடுத்து நடத்துது. ஸ்கூலெல்லாம் வந்து ப ப்ரைவேட்டில் நடக்குது. அந்த ப்ரைவேட்டில் நடக்குதேன்ட்டு குழந்தைங்களுக்கு பணத்தை கஷ்டப்பட்டு கூலியோ நாளையோ செஞ்சு எடுத்து போய் ஸ்கூலில் பணத்தை கட்டுறாங்க. பணத்தை கட்டி எத்தாந்து படிக்க வைக்கிறாங்களேன்ட்டு குழந்தை ஸ்கூலுக்கு போய் வரும்போது சோகமாகுது. நான் வந்து கங்கி மோட்டரில் அரக்கோணம் தாலுக்கா கூடலூர் போஸ்ட்டு மின்னல் வை கங்கி மோட்ரு கிராமம். அந்த ஊரில் தான் நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். நான் வந்து படித்தது வந்து அஞ்சாவது தான். எல்லா மொழியும் வந்து இங்கே வந்து கற்றுக்கணுன்னா என்னோடய தன்மானம். நான் எல்லாம் நல்லா இன்றைக்கி நான் ரெண்டு படமும் பண்ணியிருக்கேன் த தமிழில். அதுவும் என்னோட திறமை. அதனால வந்து எல்லா மொழியும் வந்து கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்குறாங்கன்னா எல்லா மொழியும் பசங்களை சேர்த்து படிக்க வைக்கலாமே, அதுக்கு ஒன்றும் தப்பு இல்லையே. ஏன் அப்படியே அது கவர்மெண்ட்டில் கொடுக்குறது ஒழுங்கா படிக்கலாமே, அதுக்கு நான் ஒன்றும் தப்பே கிடையாது. கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்களா, நம்ம ஒன்றும் பணத்தை கொடுத்து வாங்கி ஒன்றும் படிக்கலையே. பணத்தை வாங்கி பணத்தை கொடுத்து படிக்கிறது தான் அது நம்ம துட்டு கொடுத்து வாங்கி படிக்கிறோன்றது. நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்கன்னா இப்போ கவர்மெண்ட்டில் வந்து எல்லா மொழியும் சேர்த்து கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அது வந்து நம்ம வந்து கான்செப்ட் பண்ணி நம்ம படிக்கணும். நம்ம குழந்தைங்க இத்தனை மொழியும் கற்றுக்கினா நம்ம தான் அந்த ஏறு ஓட்டி புளியா மரத்த நேவலில் பள்ள தண்ணி குடிச்சி வாழ்ந்தோம். நம்ம வயிற்றுல பிறக்கிற புள்ளையும் மேலே இருக்கணும்ல, நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்குதுல்ல. எல்லா புள்ளையும் வெளிநாட்டில் போய் படிக்குது அதுன்னு எல்லாம் ஆசை இருக்குதுல்ல, அந்த ஆசையும் நம்மளுக்கும் இருக்குதுல்ல. எல்லாமே ஒரே பிள்ளைங்க தான், tamilnadu பிள்ளைங்க எல்லாமே ஒரே பிள்ளைங்க தான். ஒரே ஸ்கூலில் தான் படித்து அவங்க பெரிய இடத்துல போகிறாங்க. அவங்க படிப்பில் வந்து கண்ணோட்டமாக இருக்கிறாங்க. அந்த பெரியவங்க வீட்டு பிள்ளைங்க சின்னவங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் பிரித்து வச்சு பேசக்கூடாது. எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி தான், ஆனால் படிப்பில் கண்ணோட்டமாக படிக்கிறாங்க.
எல்லா பிள்ளைங்களும் படிக்கிற மாதிரி தான் இந்த பிள்ளைங்களும் படிக்கிறது. அப்போ தான் படிப்புன்னா நம்மளை வந்து தரக்குறைவாக பேசக்கூடாது. அந்த படிப்பு வந்து நம்ம கான்செப்ட் பண்ணோம்னா நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.